ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குட்டி எஜுகேஷன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஒரே வாரத்தில் திருத்தக்கூடிய ஒரு குட்டி குட்டி டிப்ஸு தான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். தயவுசெய்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் வரையும் கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங்கை வந்து நம்ம திருத்திட்டோம்னா அவ்வளவு படிப்புகளும் வந்து அளவு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எப்பயுமே வந்து நம்மளை லெஃப்ட் ஹேண்டை வந்து கீழே தொங்க விட்டுக்கிட்டே எழுதுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. டீச்சர்ஸும் இந்த பதிவை பார்த்தா யூஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வந்து மேலே வந்து அந்த பேப்பர் வந்து பிடிச்சிக்கிறணும். அந்த நோட்டு நோட்டை வந்து கம்ப்ளீட்டாக புஷ் பண்ணி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு நம்ம எழுத ஆரம்பித்தோம்னா கர்சிவோ இல்லாட்டி செப்பரேட் ஹேண்ட் ரைட்டிங்கோ வந்து எழுத ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக வந்து ஒன் வீக்கில் வீக் ஸ்டூடெண்ட்ஸை நான் சொல்கிறேங்க, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒன் வீக்கில் வே ஒரு ஒரு அழகாக அழகு இல்லாத ஹேண்ட் ரைட்டிங்கை வந்து எழுத்துக்களை வந்து அழகாக நம்ம மாற்ற முடியும். கண்டிப்பாக இந்த குட்டி குட்டி டிப்ஸை வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பையன் எழுதுறியான். அது வந்து மேலே வந்து இவன் வந்து ஒரு டைப்பு கீழே பிடிக்க சொல்லியிருந்தேன். ஆனால் மேலே இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டான். ஆனால் கை வந்து நகண்டுக்கிட்டே வரும். இறுக்கமாக பிடிச்சி எழுதுவான். இந்த மெத்தடு நான் எதுக்காண்டி போட்டேன்னா, என்னடா ஹேண்ட் ரைட்டிங் நம்ம எழுத சொன்னால் ஹேண்ட் ரைட்டிங் புக்கு வந்து வாங்கி கொடுத்தா எழுதிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதெல்லாம் செலவு. ஹேண்ட் ரைட்டிங் புக்கு வேஸ்ட்டு தான், அப்படியே தான் கிடைக்கும். கர்சினாலும் செப்பரேட்னாலும் நம்ம ஒருத்தவங்க நல்லா அழகாக எழுதுகிறவங்கள ஒரு ரெண்டு வரி மட்டும் எழுதி கொடுத்து அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒன் வீக்கில் அவங்க அழகான ஒரு கையெழுத்தையும், அதாவது அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹேண்ட் ரைட்டிங்கை வந்து கண்டிப்பாக தர முடியுங்க. நீ இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் எழுதலை அப்படின்னு அடிக்காதீங்க. இவனுக்கு வந்து ஒரு ஒன் வீக் உட்கார வச்சு பேரண்ட்ஸோ இல்லாட்டி டீச்சர்ஸோ இல்லாட்டி டியூஷன் ஹேண்டில் பண்ணுறவங்களோ இது மாதிரி நம்ம ஒரு நாலஞ்சு வரியை எழுதி கொடுத்து சென்டென்ஸ் எழுதி கொடுத்து நம்ம எழுத வைக்கணும். கண்டிப்பாக வந்து அந்த பென்சில் பிடிக்கிற விதம் இருக்குது பார்த்திங்களா, அது அதை கொஞ்சம் கவனிங்க. டீச்சர்ஸாக இருந்தாலும் பேரண்ட்ஸாக இருந்தாலும் டியூஷன் ஹேண்டில் பண்ணுறவங்களா இருந்தாலும் அதை கவனிங்க. அதே மாதிரி கை வந்து லெஃப்ட் ஹேண்டில் நல்லா பேப்பர் வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கீழே அப்படியே கீழே நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி எழுதும்போது நல்லா இடைவெளி விட்டு கொஞ்சம் அந்த கேப் இருக்குது பார்த்திங்களா, ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் இடைவெளி விட்டு எழுத சொல்லுங்கள். கண்டிப்பாக கையெழுத்து வந்து திருத்தம் ஏற்படும். அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹேண்ட் ரைட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். கை லெஃப்ட் ஹேண்டு யாருமே எந்த மிஸ்ஸுமே வந்து கவனிக்கிறது இல்லையா என்னான்னு தெரியலை. இது ஆசிரியருக்கு ஒரு பதிவும் கூட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பதிவு பார்க்குறவங்க ஆசிரியர் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், இந்த கை லெஃப்ட் ஹேண்டு வந்து அந்த பையன் வந்து பிடிச்சிக்கிட்டியான் பேப்பரை, இந்த சைடு ரைட் சைடில் வந்து எழுதுறியான். அதனால் இந்த பதிவு பார்க்குறவங்க தயவுசெய்து டீச்சர்ஸு பேரண்ட்ஸு இதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா அழுத்தி இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு ஸ்பீடாக கொஞ்சம் எழுது அப்படின்னு நம்ம ஒரு உந்துதல், அதாவது என்கரேஜ்மெண்ட் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அழகான ஒரு கையெழுத்து வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கிட்டு இங்கிட்டு வந்து ஸ்டாண்டு வச்சுக்கணும். அதேமாதிரி ஸ்கூல்லையும் டீச்சர்ஸு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அதே பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் நீங்கள் கவனிக்கும் போது கண்டிப்பாக இந்த மேலே பறக்குது பாருங்கள். இதெல்லாம் இருக்காமல் வெயிட்டை வச்சு இது பண்ணிக்கிட்டு, இது மூணாவது ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறது பாருங்கள். இந்த சைடு லெஃப்ட் சைடில் வந்து அவன் நல்லா பிடிச்சிக்கிட்டேன் பேப்பரை. பேப்பரை பிடிச்சிக்கிட்டு நம்ம எழுதுனாலே ஒரு அழகான ஹேண்ட் ரைட்டிங் வந்து வரும். கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள், பயன்படுத்துங்க. எந்த எந்த மீடியம்னாலும் பரவாயில்ல, செப்பரேட் ஹேண்ட் ரைட்டிங்கோ இல்லை தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கோ எல்லாருமே இந்த பதிவை பார்த்து பயன்படுத்துங்க. ப்ளீஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், டீச்சர்ஸ் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து லெஃப்ட் சைடில் கீழே இறக்கிக்கிட்டே வரணும். கையை அஞ்சு ஃபிங்கர் அமுக்கி வச்சுருக்கணும் அந்த கையை. ரைட் சைடில் வந்து எழுத ஆரம்பிக்கணும். இது வந்து யாருமே உற்று நோக்கி பார்ப்பதே இல்லை. அதாவது பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனிங்க, உற்று நோக்கி பேரண்ட்ஸ் அப்சர்வேஷன் பண்ணுங்கள், எப்படி எழுதுறியான் அப்படின்னு. சும்மா ஹேண்ட் ரைட்டிங் வரல வரல படிப்பு நல்லா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அதனால் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒன் வீக்லேயே வந்து ஒரு வீக்கான கையெழுத்தை, தரமில்லாத கையெழுத்தை தரமாக அழகான கையெழுத்தாக நம்ம கண்டிப்பாக மாற்ற முடியுங்க. ஆமாங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா நான் இடையில சொல்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். எஜுகேஷன் டிப்ஸு நான் டீச்சர்ஸ் டேக்கு போடலான்னு நினச்சேன், கொஞ்சம் நேரம் இல்லை. அதனால் நான் டீச்சராக இருந்தனால சொல்கிறேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு இன்னமும் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதேமாரி இன்னொன்று, குட்டீஸுக்கு வந்து இந்த லெட்டர்ஸ் எழுதும்போது அசிங்கமாக எழுதும்போதே யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு அப்படிங்கிற அழிச்சு அழிச்சு விட்ருங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை அழிச்சு விட்டுட்டு, இது ஒரு டிப்ஸு தான் நான் என் பிள்ளைகளுக்கு ஃபாலோ பண்ணேன். அழிச்சு அழிச்சு விட்டிங்கன்னா மறுபடியும் நல்லா எழுதுப்பான் அப்படின்னு ஒரு ஹேண்ட் ரைட்டிங்கை காற்று நீங்கள் எழுதி காட்டி ஏ லெட்டர்ஸ் பி லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி காட்டினீங்கன்னா தரமாக அச்சு கோர்த்தாப்புல சூப்பராக பண்ணுவாங்க. இது குட்டீஸ்களுக்கு ஒரு டிப்ஸு, பெரியவங்களுக்கு இந்த டிப்ஸு. அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து வரையும் நம்ம இதை உற்று நோக்கிக்கிட்டே இருக்கணும், அப்சர்வேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்சர்வேஷன் மீன்ஸ் உற்று நோக்குதல். நம்ம பேரண்ட்ஸாக இருந்தாலும் டீச்சர்ஸாக இருந்தாலும் தயவுசெய்து இந்த அப்சர்வேஷனை கிளாஸில் பண்ணுங்கள், ஓகேவா? இன்னும் வரும் பதிவுகளை வந்து குட்டி குட்டி டிப்ஸு, ஆசிரியர்கள் வேண்டுகோள், பேரண்ட்ஸுக்கு ஒரு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி நான் போடுறேன். கண்டிப்பாக அந்த பதிவை பார்த்து பயன்பெறுங்க. இங்கே பாருங்கள், அந்த பையன் வந்து அப்படியே நகட்டிக்கிட்டே வர்றான். கையெழுத்து கையெழுத்து அந்த பேப்பரை வந்து புஷ் பண்ணி பிடிச்சிக்கிறேன், இங்கிட்டு வந்து எழுத ஆரம்பிக்கிறேன். அதேமாரி ஸ்பீடும் நான் நான் வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு, பட்டு இவன் வந்து ஸ்பீடாக தான் எழுதுவான். அதுமாரி இப்போ இருந்தே ஒன் டு ஃபிஃப்த்து வரையும் நம்ம கைட் பண்ணும்போது, ஹேண்ட் ரைட்டிங் கைட் பண்ணும்போது கொஞ்சம் டைமை பாருங்கள் பேரண்ட்ஸு, இல்லாட்டி டீச்சர்ஸ் வந்து கைட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைம் உங்களுக்கு ப்ரைஸ் தரேன் ஒன் வீக்கில், கொஞ்சம் குயிக்காக எழுதுங்க, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும் அப்படின்னு என்கரேஜ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் ஒரு ஸ்டார் ஆட்டம் கொடுக்கலாம், இல்லாட்டி சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம் டீச்சர்ஸுக்கு. இது அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அழகான கையெழுத்தாக எழுத ஆரம்பிப்பாங்க. நோட்டில் ப்ரெசன்டேஷன் சூப்பராக பண்ணுவாங்க. பேரண்ட்ஸும் உங்களை எதுவும் பண்ண மா சொல்ல மாட்டாங்க, ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் டீச்சர்ஸுக்கு இது கண்டிப்பான ஒரு பதிவு, பேரண்ட்ஸுக்கும் இது கண்டிப்பான பதிவு. இதை கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன் வீக்லேயே வந்து அவங்கள உட்கார வச்சு சூப்பரான கையெழுத்தை நம்ம கொண்டு வந்துடலாம். அழகான ஒரு கையெழுத்தாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த பையன் அந்த பையன் வந்து அப்படியே விடலை, அந்த புஷ் பண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத எழுதிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த டிப்ஸ் வந்து லெஃப்ட் ஹேண்டு வந்து நல்லா பேப்பரை வச்சு அமுக்கிக்கிற சொல்லுங்கள், பொசிஷன் கரெக்டாக வச்சுக்கிற சொல்லுங்கள். ஸ்கூலில் வந்து டேபிளில் அதேமாதிரி இங்கேயும். அதனால் டீச்சர்ஸ் வந்து டேபிளில் வச்சு எழுதும்போது கவனமாக அதை வந்து கைட் பண்ணுங்கள். சூப்பரான இது மாதிரி இது ஒரு பொண்ணு எழுதுகிறா, அழகான ஹேண்ட் ரைட்டிங். இது வரையும் பாய்ஸ் எழுதுகிறாங்க. அதனால் கண்டிப்பாக பாய்ஸ் இது மாதிரி ஹேண்ட் ரைட்டிங்கை வந்து கண்டிப்பாக கொண்டு வரலாம். வீட்டில் வந்து ஒரு ரைட்டிங் டேபிள் மாதிரி வாங்கி கொடுங்க. இந்த பதிவை நான் ரொம்ப நாள் போடணும் போடணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த கை வந்து அவள் வச்சுருக்கா. இங்கே எழுத ஆரம்பிக்கிறா. இந்த சைடில் வந்து ஒரு வெயிட் வச்சுருக்கா. பேப்பர் பறக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நீ வரும் இதில் வந்து நான் நிறையா எஜுகேஷன் டிப்ஸ் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.